என்ன சார், அவங்க ஷேர் ஆர்டர் வாங்கிட்டாங்க சார் அவங்க.
ஓ, கண்டிப்பாக வேற எங்கேயாவது கொடுக்கணுமா அதுக்கு?
ஆமாம் ஆமாம் சார், வேறு ஆளு எங்களுக்கு டெண்டர் எடுத்து தான் இருக்கிறாரு.
அது
எம்எல்ஏ நம்ம பார்த்து தான் இருக்கிறாங்க.
ஓ ஓ
எங்கள் அமைப்பில் செல்வராஜ்ன்றவர் அரங்கநாதர்ன்றவர் பார்க்குறாங்க.
ஓ
அதை பார்த்து அடிக்கடி சார் போன வாரம் கூட கமிஷனர் போய் ஆயத்தோட்டம் ஆஃபீஸ் வெல்ஃபேர் ஆஃபீஸில் பார்த்துட்டு வந்தோம்.
ஓ
அவங்களும் சார் உங்களை தான் நாங்கள் பார்க்குறோம், மற்ற நாங்கள் எதுவும் பார்க்கல, உங்களுக்கு தான் நம்ம மீடி இடம் இடம் எடுக்கிறோன்னு சொல்கிறாரு.
ம்
இது வரைக்கும் அவர் எந்த ஆட்சியில் இருந்தார், டீ கொடுத்தாரு. அவர் ஒரு அஞ்சு வருஷம் ஆண்டார். அப்புறம் தியாகராஜ எம்எல்ஏ ஒரு தியாகராஜ எம்எல்ஏ வந்தார். அப்புறம் இவர் தனுல் எம்எல்ஏ இருந்தாங்க. இவங்க எல்லாம் முப்பது நாற்பது வருஷமாக ஆண்டுட்டாங்க சார். எங்களுக்கு அந்த கொடுத்த பத்திரம் அப்படி தான் இருக்குது,
ஓ, இப்போ பட்டம் இல்லை, வேறு இடமும் ஒதுக்கி கொடுக்கலாம். இது இல்லைன்னா இன்னொரு இடமும் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி.
வேற இடமும் இல்லை சார். சொன்ன சொல்கிறாரு,
கொடுக்குறேன்றாங்க. ஆனால்
எல்ஜர் எல்ஜர் பட்டா சார்.
ஆ ஆ சொல்கிறாங்க,
யார் சொல்கிறா?
எல்ஜர் பட்டா இது விற்கலாம் முடியாது, அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க உங்களுக்கு தான்
அதான் ஆ யூஸ் இல்லை, சப்போஸ் இல்லை, இங்கே இங்கே வந்து இது பண்ண யூஸ் பண்ண முடியாதுன்னா வேறு இடத்துலயாவது கொடுக்கணும்.
உங்க உங்களுக்கு தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம் சார். வேற இடமும் எடுக்கிறாங்க சார். ஆனால் எடுத்தாலும் அங்கேயும் பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது தான் சொல்கிறாங்க.
ம்
வேற ஒன்றும் இல்லை சார். நே நேற்று கூட போன மாதத்துல கமிஷனர் கலெக்டர் வந்தார், மாவட்ட டிசி இவங்கெல்லாம் வந்தாங்க சார். கிட்ட அவங்க டெல்லி கவர்னர்லேருந்து வந்து பார்த்து பார்த்துட்டு போனாங்க சார்.
ஓ ஆ ஆ
வந்து பார்த்ததுக்கு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு மூணு மாதம் டைம் கொடுக்க சொன்னாங்க. இதே மூணு மாதம் மேலே ஆயிடுச்சு சார். இன்னும் எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல சார். உங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த இதில் சொல்லக்கூடாது.
ம்
ஒரு நாலு மாசமா சார் சாப்பிட போறாரு. எங்கள் பிறந்தொட்டியில இருந்து ஒரு வேளை சாப்பாடும் வரல.
இல்லை, இப்போ ஒன்று ஒன்றா இடம் பிளான் பண்ணி.
இப்போ இப்போ தான் நான் இன்னும் தொகுதிக்குள்ளே இன்னும் போகல.
இல்லை சார், நீங்கள் நீங்கள் போறீங்கன்னு மாவட்ட இது எல்லாமே எங்கள் தொகுதி சொல்கிறாங்க.